Exercise two point சிக்ஸ்ல ஃபோர்த்ல தேர்ட் சம் சென்டரும் ரேடியஸும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க இந்த கொஸ்டின்ல. ஓகேவா? இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்துட்டு சென்டர் ரேடியஸ் கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா இந்த ஃபார்மேட்ல அதை மாத்திக்கணும். அந்த கிவன் கொஸ்டினை இந்த ஃபார்மேட்ல மாத்திக்கணும். அதாவது இசட்டுக்கு முன்னாடி எந்த நம்பரும் இருக்கக்கூடாது, ஒன்னா இருக்கும், வேற எந்த நம்பரும் இருக்கக்கூடாது. அடுத்தது என்னது? மைனஸ் ஆஃப்னு வந்துதான் என்னது அடுத்த நம்பர்ஸ் வரணும். ஈக்குவல் டு என்னன்னா ரேடியஸ். ஓகேவா? இப்ப இதுல இசட்டுக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கு? த்ரீன்னு இருக்கு. அதனால த்ரூ அவுட் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், எல்லாத்துல இருந்தும் த்ரீய காமனா எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட்ல காமனா எடுத்தீங்கன்னா த்ரீ போயிட்டுனா இசட் மட்டும் இருக்கும். மைனஸ் இதுல இருந்து த்ரீ எடுத்துட்டீங்கன்னா என்ன கிடைக்கும்? டூ. அடுத்தது இதுல இருந்து த்ரீ வெளில எடுத்துட்டா என்ன கிடைக்கும்? ஃபோர் த்ரீ சார் twelve இல்லையா? Four i which is equal to eight. இந்த த்ரீ என்ன செஞ்சுக்கலாம், அந்த சைட்ல எடுத்துட்டு போய்க்கலாம். இப்ப z minus two plus four i equal to eight by three. அடுத்த கண்டிஷன் என்னது? Z minus of z naught. அதுக்கப்புறம் வர complex நம்பர் என்னது? மைனஸ் ஆஃப்னு போட்டு அந்த பிராக்கெட்டுக்குள்ள என்ன நம்பர் வேணாலும் இருக்கலாம். அப்ப இசட் மைனஸ் வெளியில எடுத்துட்டோம் அப்படின்னா இது என்ன இருக்கும்? இது ஏற்கனவே மைனஸ்ல இருக்கிறதுனால இது பிளஸ்ன்னு ஆயிடும். இது பிளஸ்ஸா இருக்கிறதுனால இது என்ன ஆயிடும்? மைனஸ்ன்னு ஆயிடும். ஓகேவா? அப்படியே சைனை மாத்தி எழுதிக்கணும். பிராக்கெட்ல இருந்து சைனை வெளில மைனஸ் வெளில எடுத்தோம்னா உள்ளார இருக்கிற சைனை மாத்தி எழுதிக்கணும். Which is equal to eight by three. இப்போ அது வந்து அந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணுதா? இப்போ நம்ம எது சென்டர் என்ன ரேடியஸ்ங்கிறத எழுதிக்கலாம். இப்ப சென்டர்ங்கிறது என்னது? இந்த இருக்கிற பார்ட்ல உள்ள ரியல் பார்ட்டும் இமேஜினரி பார்ட்டும். ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா ரியல் பார்ட் எழுதிக்கணும். அடுத்தது என்னது? இமேஜினரி பார்ட் எழுதிக்கணும். இங்க மைனஸ் இருக்கிறதுனால மைனஸையும் சேர்த்து எழுதிக்கணும். ஓகேவா? டூ கமா மைனஸ் ஃபோர் தான் சென்டர். ரேடியஸ் என்னவா இருக்கும்? ஈக்குவல் டு அந்தாண்ட இருக்கிற நம்பர் தான் என்னது? நம்மளோட ரேடியஸ். இங்க எயிட் பை த்ரீ.